உண்மையான சந்தோஷம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு பெண் தனது வாழ்க்கையை நினைவு கூர்ந்தபோது கூறினாள், நான் பதினான்கு வயதில் இருந்தபோது என் தந்தை இறந்தார். பதினாறு வயதில் எனக்கு திருமணமானது. என் கணவர்தான் என் பாதுகாப்பு என்று நினைத்தேன். அவர் இல்லாமல் வாழ முடியாது என்று எண்ணினேன். அந்த எண்ணம் அவருக்கு சுமையாகி அவரை மூச்சு திணற காரணமாகவும் இருந்தது என்றார். பல பெண்கள் திருமணத்தின் நோக்கம் அவர்களை மகிழ்ச்சியடைய செய்வதே என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த பெண் தனது நண்பர்களின் மூலம் உண்மையை உணர்ந்தாள். உண்மையான மகிழ்ச்சி கணவரிடமிருந்தும் வேறு எந்த உறவிலிருந்தும் கிடைக்காது. அது தேவனிடமிருந்து தான் கிடைக்கும். இந்த உண்மையை புரிந்தவுடன் அவள் சுதந்திரமடைந்தாள். இன்று அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் திருமண வாழ்வை கொண்டாட இருக்கிறார்கள். நமக்கு உண்மையான சந்தோஷத்தை தர வல்லவர் ஒருவரே, அவர் நம் தேவன். சங்கீதம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தில் இவ்வாறாக சொல்கிறது, பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறு விருப்பமில்லை என்று. நாம் நம்முடைய தேவைகளை ஒருவரிடமிருந்து பூர்த்தி செய்ய முயற்சித்தால் அவர்களை தள்ளி போடுகிறோம். ஆனால் கர்த்தருடனான உறவிலிருந்து மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெற்றால் அவர் நமக்கு அன்புடனும் தியாகமுடனும் நமது வாழ்க்கை துணையுடன் அன்பு காட்டவும் சேவிக்கவும் தேவையான வலிமையை நமக்கு அளிப்பார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, உண்மையான சந்தோஷம் உம்மிடமே இருப்பதை உணர செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இருதயம் மற்றவர்களிடம் சார்ந்து சுமையாக மாறாமல் உம்மில் சார்ந்திருக்க உதவும். உமது வார்த்தையின் சத்தியத்தில் சுதந்திரம் பெற்று எங்கள் வாழ்க்கை துணையை கிறிஸ்துவின் அன்பில் நேசிக்கவும் செய்வீராக. உம்மோடு நெருங்கிய உறவு கொண்டு அன்பும் பலமும் நிறைந்த வாழ்வை வாழ எங்களுக்கு நீர் அருளி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். இந்த மெசேஜ் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டிமாஸ் வோல்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.